என்னுடைய பேர் சுந்தரவடிவேலு. நான் ஒரு வழக்கறிஞர் தொழில் செய்து வருகிறேன். ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் 3201இன் ஆளுநராக, கவர்னர் என்று சொல்லுவார்கள், ரோட்டரி கவர்னர் அப்படின்றது எங்களுடைய பதவியின் பெயர். 2024-25 டிஸ்ட்ரிக்ட் 3201இன் கவர்னராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன். எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் 3201 கோவை மாநகரம், பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம், கொச்சின், மூவாட்டுப்புழா, இடுக்கி ஜில்லாக்களை சேர்ந்த நிலப்பரப்பு ஆகும். இதில் 176 ரோட்டரி சங்கங்கள் இருக்கின்றன. இந்த சங்கங்களில் உறுப்பினர்களாக 8000க்கு மேலும் உள்ள ரொட்டேரியன்ஸ் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் பலதரப்பட்ட மக்கள், நல்ல சமூக சேவைகள் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் வரக்கூடியவர்கள் தான் ரொட்டேரியன். ரோட்டரி கிளப்பில் சேர்ந்து சமூகத்திற்கு நல்லது செய்ய வேண்டும், அதற்காக தாங்கள் சம்பாதிக்கும் பணத்தில் ஒரு பகுதியை கொடுக்க வேண்டும் என்று நல்ல எண்ணமும் நெஞ்சமும் கொண்டவர்கள் தான் ரொட்டேரியன். நாளைக்கு யாராவது ரொட்டேரியன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவங்களுக்கு பின்னால் இந்த விலாசம் தான் இருக்கின்றது என்பதை நான் சொல்வதில் பெருமைப்படுகிறேன். தற்பொழுது இந்த டிஸ்ட்ரிக்ட் 3201இன் ஆளுநராக, கவர்னராக நான் பதவியேற்கும் விழா ஜூலை 1ஆம் தேதி ஈச்சனாரியில் உள்ள செல்வ மகாலில் 6 மணி அளவில் நடக்க உள்ளது. அது சமயம் நாங்கள் இந்த 24-25 ஆண்டிற்காக 4 பிரதான சமூக சேவைகள் ப்ராஜெக்ட்ஸ் டிக்ளேர் செய்வதாக நாங்கள் இருக்கின்றோம். அதோடைய முதல் ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நீலகிரியில் உள்ள தோடாஸ் இன மக்களுக்கு ஹவுசிங், வீடுகளை கட்டி கொடுப்பதாகும். இரண்டாவதாக கௌஷிகா நதி திட்டம். இந்த கௌஷிகா நதி திட்டம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அந்த நதி இப்போ ஆல்மோஸ்ட் டெட் அப்படின்னு தான் சொல்லணும். அது வந்துட்டு உயிரில்லாத ஒரு நதியாக தற்பொழுது உள்ளது. அது தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நதி. அது நதியாக ஓடுவதற்கு சரியான பள்ளங்கள் இல்லை, மேடுகள் இருக்கின்றது. அங்கங்கு அது குட்டைகளாக தங்கி விடுகிறது. அது மொத்தம் 54 கிலோமீட்டர். குருடிமலை, கோவை மாநகரத்திற்கு மேற்கு தொடர் மலை நீங்கள் பார்த்தா தெரியும். அதில் குருடிமலை என்ற ஒரு மலை உண்டு. அந்த மலையின் அடிவாரத்தில் இந்த கௌசிகா நதி உற்பத்தியாகிறது. அங்கிருந்து அது 54 கிலோமீட்டர் காலகாலேஸ்வரர் கோவில் சரவணம்பட்டி பக்கத்தில், கோயில்பாளையம் பக்கத்தில் ஓடி அது திருப்பூரை தாண்டி ஈரோடு சமீபத்தில் நொய்யல் நதியுடன் சேர்ந்து காவேரியில் இணைகிறது. இந்த நதி பல காலங்களாக நம்மிடையே பேசப்பட்ட ஒரு நதி, உயிருள்ள நதி, ஒரு பெரிய நதியாகும். இந்த நதி தற்பொழுது தன்னுடைய நிலையை இழந்து ஒரு மோசமான ஒரு நிலையில் இருப்பதை பார்க்கும் பொழுது எங்களுடைய உள்ளங்களெல்லாம் தவிக்கின்றது. அதைத்தான் இப்பொழுது நாங்கள் அதை சீர் செய்து அந்த நதியை முன்போல் ஓடுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதற்காக வேண்டிய செலவுகளை ஏற்றுக்கொள்வதற்காக நாங்கள் அந்த என்னுடைய பதவி ஏற்பு விழா என்று டிஸ்ட்ரிக்ட் 3201 ரோட்டரி இதை அவர்களுடைய ப்ராஜெக்டுகளாக ஏற்றுக்கொள்ள இருக்கிறார்கள். மூன்றாவதாக டைப் 1 டயபெட்டிஸ். டாக்டர் கிருஷ்ணசுவாமி என்ற ஒரு டாக்டர், குழந்தை நல நிபுணர், குழந்தை நலத்தில் அதிக ஆர்வம் உள்ளவர். அவர் குழந்தைகளுக்காக வேண்டிய டைப் 1 டயபெட்டிஸ்க்காக வேண்டிய பம்ப் மெஷின்களை குழந்தைகளை அடாப்ட் செய்து அவர் அவர்களுக்கு ஆவண செய்து வருகிறார். ஒரு பம்ப் 1.5 லட்ச ரூபா பக்கம் ஆகும். அதை 176 ரோட்டரி கிளப்புகளும் சேர்ந்து இணைந்து அது எத்தனை குழந்தைகளுக்கு முடியுமோ அத்தனை குழந்தைகளுக்கு செய்து தருவதாக பரவலாக எங்களுடைய நிலப்பரப்பில் உள்ள அத்தனை இடங்களிலும் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தர முன்வந்துள்ளனர். நான்காவதாக சைபர் கிரைம். இப்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களிடையே, கல்லூரி மாணவர்களிடையே சைபர் கிரைமை பற்றி அதிக விழிப்புணர்வு இல்லாமல் செல்ஃபோன், மற்றபடி அவர்களுடைய இமெயில், அவர்களுடைய லேப்டாப் போன்றவற்றை அவர்களால் சரியாக உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு திறன் இல்லாமல் அதனால் அவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டு வருகிறது. சமூக வலைத்தளங்களிலே அவர்களுடைய பெயர்கள் மோசம் போவதற்காகவும் அவர்கள் கூடாத நட்புகளில் இணைவதும் தற்பொழுது நடந்து வரக்கூடிய ஒரு கிரிமினல் குற்றமாக மாறி பல நல்ல குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்கள் மாணவிகள் பாதிக்கப்படுகிறார்கள். இதற்காக வேண்டிய அந்த விழிப்புணர்வு, அதற்காக வேண்டிய என்ன தகவல்களை அவர்களுக்கு தந்தால் அவர்கள் சரிவர இருப்பார்கள் என்பதை பார்த்து கோவை மாநகரத்தை நான்காக பிரித்து இங்கு உள்ள கல்லூரிகளையும் மாணவர்களுக்கும் இலவசமாக ஒரு நாள் கிளாஸ் நடப்பதற்காக நாங்கள் இப்பொழுது வந்துட்டு ஒரு திட்டத்தை நாங்கள் தீட்டியுள்ளோம். அதன்படி பார்த்தால் 5000-லிருந்து 10,000 கோயம்புத்தூரில், அதே மாதிரி பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம், கொச்சின், இடுக்கி ஜில்லாக்கள் வரையிலும் உள்ள அத்துணை இடங்களில் உள்ள பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் இந்த விழிப்புணர்ச்சி முகாமை நடத்துவதற்காக நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். இதுதான் எங்களுடைய 4 மேஜர் ப்ராஜெக்ட்ஸாக நாங்கள் எடுத்துள்ளோம். மற்றபடி நிறைய இருக்கின்றது. இந்த 4 பிரதான ப்ராஜெக்ட்ஸை எடுத்து நாங்கள் செய்வதாக நாங்கள் உறுதி கொள்வதற்கு தான் இந்த 1 ஜூலை 2024 செல்வம் மகாலில் நடக்கக்கூடிய விழா. அந்த விழாவின் போது இதை நாங்கள் பிரகடனப்படுத்தப் போகிறோம். அதை செயல்படுத்துவதற்கு அன்றே நாங்கள் காரியங்களில் இறங்கி விடுவோம் என்பதை சொல்வதில் நாங்கள் ரொம்பவும் பெருமைப்படுகின்றோம். நன்றி.